Akilam உறவுகளுக்கு அன்பான வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை மேற்கொண்டுள்ள நடவடிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க தயாராகும் சரத் பொன்சேகா. மின்சார சபையின் விசேட அறிவித்தல். நாடளாவிய ரீதியில் வைத்தியசாலைகளில் வேலை நிறுத்த போராட்டம். நிலவும் மோசமான வானிலை, மரம் முறிந்து வீழ்ந்ததில் யுவதி உயிரிழப்பு. உணவு பார்சலில் போதைப் பொருள், அதிர்ச்சியில் போலீசார். நார் தொழிற்சாலையில் தீப்பரவல், பல கோடி ரூபாய் நஷ்டம். மீனவர்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. மின்பிறப்பாக்கியை இயக்கிவிட்டு நித்திரைக்கு சென்ற தந்தை மகன் உயிரிழப்பு. நாட்டின் பல பகுதிகளில் இன்றிரவும் மழை. தொடர்வன விரிவான செய்திகள். புதிய சட்டங்களை கொண்டு வரும் நோக்கில் பரஸ்பர அங்கீகார பதிவு மற்றும் வெளிநாட்டு தீர்ப்புகளை நடைமுறையாக்குதல் தொடர்பான புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சட்டமன்ற பரஸ்பர அங்கீகாரம் பதிவு செய்தல் மற்றும் வெளிநாட்டு தீர்ப்புகளை நடைமுறையாக்குதல், திருமணத்தை ரத்து செய்தல் அல்லது திருமணத்தில் இரு தரப்பினருடைய பிரிப்பதற்காக வழங்கப்பட்ட வெளிநாட்டு தீர்ப்புகளை அங்கீகரித்தல் மற்றும் பதிவு செய்வதற்கான ஏற்பாட்டுடன் ஒரு சட்டம் மூலம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோன்ற சட்டங்களை நடைமுறைப்படுத்த தற்போது சட்டமா அதிபரின் அனுமதி கிடைத்துள்ளதாக அரசாங்கத்தினால் கூறப்பட்டுள்ளது. இதன்படி சட்டமூலத்தை அரசாங்க வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்கும் அதன் பின்னர் நாடாளுமன்றத்தில் ஒப்புதலை சமர்ப்பிப்பதற்கும் நீதித்துறை, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பை மறுசீரமைப்பு செய்ய அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவையினால் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் இராணுவ தளபதியுமான ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக பத்திரிகை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் ஜூன் மாதம் பொன்சேகா இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிடுவார் எனவும் அவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சிலர் அவருக்கு ஆதரவாக இருப்பதாகவும் மேலும் பல அரசியல் கட்சிகளின் அரசியல்வாதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் கொழும்பிலுள்ள வெளிநாட்டு ராஜதந்திரிகள் குழுவுடன் பொன்சேகா இது குறித்து உத்தியோகபூர்வமற்ற மட்டத்தில் கலந்துரையாடி விளக்கம் அளித்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள மின்சார தடைகளை மிக விரைவில் அறிவிக்கக்கூடிய புதிய முறைமையை இலங்கை மின்சார சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. 1987 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அதிகளவானோர் முயற்சி செய்வதால் பலருக்கு தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதற்கமைய பின்வரும் நடைமுறைகளை பின்பற்றுமாறு இலங்கை மின்சார சபை வாடிக்கையாளர்களிடம் கோரியுள்ளது. நாட்டில் நிலவும் மோசமான காலநிலை காரணமாக அதிகளவான பகுதிகளில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் கடந்த 3 நாட்களில் 36,900 மின்கம்ப சேதங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து வைத்தியசாலைகளும் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளது. இந்நிலையில் குறித்த போராட்டமானது எதிர்வரும் 28ஆம் திகதி முன்னெடுக்கப்படவுள்ளது. உத்தியோகபூர்வ சீருடை கொடுப்பனவிற்கு இணையாக ஏனையவற்றுக்கு வழங்கப்பட வேண்டிய கொடுப்பனவை அதிகரிப்பது தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்படவில்லை. விசேட கொடுப்பனவை அதிகரிப்பதற்கான சுற்றறிக்கை 15 பிரிவினரை விடுத்து வெளியிடப்பட்டுள்ளதாக சுகாதார தொழிற்சங்க கூட்டமைப்பின் இணை ஏற்பாட்டாளர் சாணக்க தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். அத்தோடு தாதியர்கள் உள்ளிட்ட சுகாதாரத்துறையின் 72 தொழிற்சங்கங்கள் கடந்த நாட்களில் மாகாண மட்டத்தில் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்திருந்தன. புத்தளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 2 யுவதிகள் மீது மரம் ஒன்று வீழ்ந்ததில் யுவதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து இன்று பகல் புத்தளம் முந்தளம் 61ஆம் சந்தியிலுள்ள வீதியில் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த கோவில் சந்தி வில்பொத்த பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய யுவதி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ஹலாவத்தை நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது வீதிக்கு அருகில் இருந்த மரம் ஒன்று காற்றினால் 2 யுவதிகள் பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது விழுந்ததால் குறித்த விபத்து நிகழ்ந்துள்ளது. மற்றைய யுவதி ஆபத்தான நிலையில் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் முந்தலம் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதேவேளை இன்று காலை நிலவரப்படி மோசமான வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 5ஆக அதிகரித்துள்ளது. கனமழையுடன் கூடிய பலத்த காற்று காரணமாக மரங்கள், உடைமைகள், வீடுகள் வீழ்ந்தவை உட்பட பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. மேலும் கலுகங்கையின் அத்தனகலு வடிநிலம் மற்றும் குடோகங்கை உப வடிநிலங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த 48 மணித்தியாலங்களுக்கு நடைமுறையில் இருக்கும். இதேவேளை கேகாலை, குருநாகல் மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களின் சில பிரதேசங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு எச்சரிக்கை தொடர்ந்தும் நடைமுறையில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நண்பருக்கு உணவு பார்சலில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களை மறைத்து வைத்து கொண்டு சென்ற ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் அனுராதபுரம் ஜெயஸ்ரீபுர பிரதேசத்தைச் சேர்ந்த 43 வயதுடையவர் ஆவார். சந்தேக நபர் போதைப்பொருள் விற்பனை செய்த குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு அண்மையில் பிணையில் விடுவிக்கப்பட்டவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மாதம்பே வடக்கு முகுனு வடவன பிரதேசத்தில் தென்னை நார் தொழிற்சாலையொன்றில் ஏற்பட்ட தீ பரவலினால் பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக மாதம்பே போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. மின்கசிவு காரணமாக இந்த தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த அனர்த்தத்தில் தொழிற்சாலையில் பல கோடி ரூபாய் பெறுமதியான தென்னை நார்கள் காணப்பட்டுள்ளதுடன் அவற்றில் சிலவற்றை எவ்வித சேதமுமின்றி மீட்க முடிந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கற்பிட்டி முதல் கொழும்பு காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும். இதனால் கடற்றொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரை குறித்த கடற்பிராந்தியங்களுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை நிலவும் மழையுடனான காலநிலையை அடுத்து ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
புப்புரச பகுதியில் மின்பிறப்பாக்கி இயந்திரத்தை இயக்கிவிட்டு நெத்திரைக்கு சென்ற தந்தை மகன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக புப்புரச காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். புப்புரச நெஸ்டா பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய தந்தையும் 17 வயதுடைய அவரது மகனுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். வெசாக் பூரணி தினத்தை முன்னிட்டு புப்புரச நகரில் உணவு வழங்கும் நிகழ்வை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இதன்போது குறித்த பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனிலையில் மின்பிறப்பாக்கி இயந்திரத்தை இயக்கிவிட்டு குறித்த தந்தையும் மகனும் நெத்திரைக்கு சென்றுள்ளனர். இதனை அடுத்து மின்பிறப்பாக்கி இயந்திரத்திலிருந்து வெளியேறிய கார்பன் மோனாக்சைடு என்ற நச்சுத்தன்மையுடைய வாயுவை சுவாசித்ததனாலேயே இருவரும் உயிரிழந்துள்ளதாக புப்புரச காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்றிரவு வேளையில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் இவ்வாறு மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.